மேக் குரூப், அவர் ரமேஷ் ஐயா ஜெனரல் மேனேஜர், எங்கள் மேக் குரூப்பில் இருக்கார். நாங்கெல்லாம் மேக் இந்தியா லிமிடெடுங்கிற கம்பெனியில் பொதுநல நோக்கோட எல்லா பொல்யூஷனுக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கடந்த 10 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்துல் கலாம் ஐயா தான் எங்களுடைய மோட்டிவேட்டர். அவர் இல்லை, பட் இருந்தாலும் அவருடைய பணியை நாங்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன என்ன பொல்யூஷன் வேணாலும் சொல்லுங்கள், எங்ககிட்ட சொல்யூஷன் இருக்குது. மனித குலம் இந்த 2100 காணாதுன்னு சொல்லி சயின்டிஸ்ட் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அது அது வேண்டிய அது அப்படி நடக்காது. நாங்கள் வந்திருக்கோம், சொல்யூஷன் கொடுக்குறோம் எல்லா பொல்யூஷனுக்குமே. நேம் it. ஒரு ஒரு வருஷப்படி சொல்ல போனோம்னா சிவேஜ் வாட்டரை இல்லாமல் பண்ணிவிடலாம். பண்ணிட்டு இருக்கிறோம், பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்கிறோம். கடந்த 7-8 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். சிவேஜ் வாட்டரே வராது, பண்ணிடலாம், டெக்னாலஜி இருக்குது. அப்புறம் திடக்கழிவே இருக்காது, 24 மணி நேரத்தில் காலி பண்ணிடலாம். திடக்கழிவு இதுவே லேண்ட்ஃபில்லோ அல்லது ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியோ வேண்டியதில்லை, அன்னன்னைக்கே காலி பண்ணிடலாம். இது ரெண்டாவது. மூணாவது, திருப்பூர் மாதிரி சாயப்பட்டறைக்கு சாயக்கழிவு நீரை இல்லாத பண்ணிட்டோம். இப்போ பண்ணிட்டு ஓடிட்டு இருக்குது. இப்போ எல்லாமே பெரிய லெவலில் நடைமுறைப்படுத்தணும். அடுத்தது தோல் பதனிடும் தொழிற்சாலை, உங்களுக்கு தெரியும், ஆம்பூரே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லாமல் சுத்தமாக இருக்கும். எந்த விதமான நாத்தடிக்காது, நிலத்தடி நீர் பாதிக்காது, நிலத்தடி நீர் பாதிக்காது, குளத்துல தண்ணி சுத்தமாக நிற்கும், ஸ்விம் பண்ணலாம், ஆற்றுல தண்ணியை எடுத்து குடிக்கலாம். என்னுடைய காலத்தில் இருந்த மாதிரி பழைய பழைய மாதிரி கொண்டு வந்ததுக்கு உண்டான டெக்னாலஜி எல்லாம் இப்போ என் கையில் இருக்குது. அதை மக்கள் மத்தியில் எடுத்து சென்று தமிழ் இந்தியா பூரா கொண்டு போய் அப்புறம் உலகம் பூரா உலக நாடுகளில் அமெரிக்கா வந்து இந்த டெக்னாலஜியில் ரொம்ப கூர்மையாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எல்லா முயற்சியும் நடத்திட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க வராங்க, நாங்கள் கொண்டு போய் சேர்த்தலாம், அவங்க கேட்குறாங்க, நாங்கள் கொண்டு பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலை. நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
இது எப்போ நீங்கள் அதை வந்து கண்டுபிடிச்சிங்க? இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டயோ இந்தியன் கவர்மெண்ட் கிட்டயோ இது சம்பந்தமான டீட்டெயில் சொல்லியிருக்கீங்களா? அவங்க தரப்புல இருந்து என்ன பதில் இருக்கு?
இது எப்போ எவ்வளோ
நீங்களே சொல்லுங்க.
இது நாங்கள் கிட்டத்தட்ட இந்த திரவ கழிவுக்கு வந்து ஒரு 10 வருடத்துக்கு மேலாக இந்த டெக்னாலஜி.
திரவ கழிவு டெக்னாலஜிங்கிறது 1991லயே டிஆர்டிஓ அப்துல் கலாம் ஐயாவோட தலைமை பேரில் நாங்கெல்லாம் சேர்ந்து டிஆர்டிஓ பவன்லேயே போட்டிருக்கோம். இது வரைக்கும் நல்லா ஓடிட்டு இருக்கு. 1991ல இப்போ 33 வருஷம் ஆகிப்போச்சு. Technology super technology.